எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். எல்லா இடங்களிலும் எங்கு சென்றாலும் என்னை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யவே கூடாது என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவ பயத்தோடு நீங்கள் செல்வீர்கள் ஆனால் எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்ற வேத வசனத்தின்படி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமென், அல்லேலூயா. தேவ பயம் இருக்கிறதா என்று சொல்லி பாருங்கள். தேவ பயம் இருக்கிறதா என்று சொல்லி பாருங்கள். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நாளும் துணிகரமாக இராதிருங்கள். என்னிலே மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லுங்கள். உங்களை தாழ்த்துங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம்